வணக்கம் வாடிக்கையாளர்களே, welcome back to veedu veettumanai santhai. நான் நிற்கிற இடத்துல என்ன இருக்கு அப்படிங்கிறத நான் சொல்றதை விட ஒரு நிமிஷம் அப்படியே நீங்க பேக்ரவுண்ட்ல இந்த வீடியோ அப்படியே வாட்ச் பண்ணுங்க. இந்த ரோடு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு ரெண்டு மெயினான லொகேஷன்ஸை கனெக்ட் பண்ணக்கூடிய ரோடு தான் இது. இந்த ரோடு ஃபேஸிங்ல இருக்கக்கூடிய லே அவுட்ல தான் நான் நிற்கிறேன் இப்போ. இந்த லே அவுட்ல நீங்க வழக்கமா எதிர்பார்க்குற நார்த் ஃபேஸிங்ல ஒரு த்ரீ பிஹெச்கே வில்லாவை தான் நம்ம பார்க்க போறோம். எல்லா வீடியோவோட எண்டில் சொல்ற மாதிரியும் பட்ஜெட்டை இந்த வீடியோவோட எண்டில் உங்களுக்கு சொல்ல போறது இல்லை, ஸ்டார்டிங்லேயே சொல்றோம். இந்த வீட்டினுடைய பட்ஜெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டி லேக்ஸ் இந்த வீட்டோட பட்ஜெட்டு. இந்த வீட்டோட லேண்ட் ஏரியா எவ்வளவோ, பில்டப் எவ்வளவோ, உள்ள என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ இந்த வீட்டோட உள்ள பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீட்டோட என்ட்ரன்ஸ்லேயே உங்களுக்கு பேசுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. இந்த வீட்டோட டாப் வியூல பார்க்கும்போது இந்த வீட்டை சுத்தி என்ன ஒரு இயற்கையான சூழ்நிலை இருக்கு அப்படிங்கறத நீங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீட்டோட ஃப்ரண்ட்லயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்பெல்லாம் வீட்டில் வந்து மரமே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, அட்லீஸ்ட் செடி வளர்க்குறதுக்காவது வாய்ப்பு இருக்கணும் அப்படிங்கிறது நிறைய பேரோட எண்ணம். ஸோ அதனால உங்களுக்கு ஃப்ரண்ட்லேயே கார்டனிங்காக ஒரு ஸ்பேஸ் ஒன்று கொடுத்துருக்கோம். இந்த கார்டனிங்க்கு பக்கத்துலேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டூ வீலருக்குன்னு செப்பரேட்டாக ஒரு கேட்டு. இந்த டூ வீலர் கேட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக உங்களுக்கு வீட்டோட மெயின் டோரை ஃபேஸ் பண்ணியே இருக்கும். அடுத்ததாக பார்க்க போகிறது அப்படின்னா இந்த வீட்டினுடைய கார் பார்க்கிங் கேட்டு. இந்த கார் பார்க்கிங் கேட்டு ஆக்சுவலாக உங்களுக்கு ஒரு டபுள் டோர் ஆப்ஷன்ல ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். எல்லாத்துக்கும் மேல இந்த வீட்டினுடைய எலிவேஷன் பாருங்க, ஒரு டிஃபரெண்டான ஒரு கிரே அண்ட் ஒரு ஐவரி கலர் பேட்டர்ன்ல உங்களுக்கு ஒரு டிஃபரெண்டான ஒரு எலிவேஷன். இந்த எலிவேஷனை பார்த்த உடனே இந்த வீட்டோட டேஸ்ட் எந்த அளவுக்கு பார்த்து கட்டியிருக்கோம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த வீட்டினோட கார் பார்க்கிங்லேயே உங்களுக்கு சம்பு ப்ரொவிஷன்ஸ் கொடுத்துருக்கோம். இதுல ஃப்ரண்ட்ல பாத்தீங்கன்னா இந்த வீட்டோட செப்டிக் டேங்கோட அவுட்லெட் ஆப்ஷன்ஸ் இருக்கு. இந்த கார் பார்க்கிங்கோட சைஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பதினாலுக்கு பதினாலு அப்படிங்கிற ஒரு நல்ல ஸ்பேசியஸான car parking plus two wheeler parking ஆப்ஷனும் சேர்த்தே உங்களுக்கு இதில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம்.
எல்லாரும் நம்ம இப்ப பண்ற வீடுகள்ல இல்ல எப்பவுமே நாம இந்த வீடுகள்ல பண்ண போ பாக்குற ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வீட்டினுடைய நிலை, கதவு இதெல்லாம் என்ன மரத்துல பண்ணியிருக்கோம், இது எவ்வளோ லைஃப் லாங் இருக்கும் அப்படிங்கிறது நாம சொந்தமா கட்டினாலும் சரி, கட்டின வீடு வாங்கினாலும் சரி, நம்மளோட ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இந்த இடத்துல இருக்கும். எதுக்காக நான் இந்த கதவு சொல்றேன்னா, உங்களுக்கு இந்த டோரை பாருங்க, இன்னும் உங்களுக்கு வார்னிஷ் ஆப்ஷன் எதுவுமே இல்லை. உங்களுக்கு டீ கூட்டுன்னு சொல்லிட்டு மேல ஒரு வார்னிஷ் பேட்டர்ன் ஒன்று கொடுத்துட்டோம் அப்படின்னா அது டீ கூட்டா என்னன்னு கூட உங்களுக்கு தெரியாது. ஆனா இது நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், அது வந்து ஒரு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீ கூட்ல உங்களுக்கு நிலையும் கதவும் கொடுத்துருக்கோம். இதுலயே உங்களுக்கு முன்னாடி எம்எஸ்ல ஒரு டபுள் டோர் வச்ச ஒரு சேஃப்டி கேட் ஆப்ஷனும் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். வாங்க வீட்டுக்குள்ள போகலாம். ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி ஒரு நார்த் ஃபேசிங்ல ஒரு த்ரீ பிஹெச்கே வில்லா தான் இது. இந்த த்ரீ பிஹெச்கே வில்லாவுடைய லிவிங் ஹால் சைஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறுக்கு பனிரெண்டு, கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டை உங்களுக்கு லிவிங் ஹாலுக்கே நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இது நார்த் ஃபேசிங் வீடு அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ஈஸ்ட் அண்ட் வெஸ்ட்ல இருந்து வெளிச்சம் வரணும், வென்டிலேஷன் வேணும் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ஈஸ்ட் ஃபேசிங்ல நாலுக்கு நாலு அப்படிங்கிற ஒரு வென்டிலேஷன் விண்டோ வித் யூபிவிசி கிளாஸ்லையும் உங்களுக்கு ஃப்ரண்ட்ல சேஃப்டி எம்எஸ் கிரில்லும் வச்சு ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த லிவிங் ஹால்லேயே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மோட்டருக்கான சுவிட்ச் ஆப்ஷன்ஸ் எல்லாமே இந்த லிவிங் ஹால்லேயே கொடுத்துருக்கோம். அடுத்ததா இந்த வீட்டோடைய லிவிங் ஹாலோட fall ceiling and colour combination ஒரு மங்களகரமா ஒரு எல்லோ கலர் பேட்டர்ன்ல உங்களுக்கு வால் கலர், ஃபால் சீலிங் பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் எல்லோ காம்பினேஷன்ல கார்விங் டிசைன்ல உங்களுக்கு ஃபால் சீலிங்கும் சிம்பிள் அண்ட் எலிகண்டா நம்ம கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் நீங்க பார்க்க போறது பாத்தீங்கன்னா இந்த வீட்டோட மூணு பெட்ரூம்ல ஃபர்ஸ்ட் பெட்ரூம் நம்ம பார்க்க போறோம். இந்த பெட்ரூமோட சைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பனிரெண்டுக்கு பத்து அப்படிங்கிற ஒரு சைஸ்ல நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஒரு முக்கியமான விஷயம், இந்த வீட்டோட விண்டோ பாத்தீங்க, அதாவது இந்த பெட்ரூமோட விண்டோ பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு விண்டோ டிசைன். சிங்கிள் விண்டோ இல்ல, மல்டிபிள் விண்டோ. இது அப்ராக்சிமேட்டா பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாலுக்கு ரெண்டுல ரெண்டு விண்டோ பிளஸ் ரெண்டுக்கு ரெண்டுல ரெண்டு விண்டோ, அதாவது ஆறுக்கு நாலு, நாலுக்கு நாலுல உங்களுக்கு ரெண்டு விண்டோ கொடுத்துருக்கோம். இந்த வீ ரூம்ல நீங்க லைட் போடணுங்கிற ஆப்ஷனே இல்லை. நான் இப்போ வரைக்கும் லைட் போடவே இல்லை, இப்பதான் லைட் போடுறேன்.
பகல்ல உங்களுக்கு உங்களோட லைட்ஸை நீங்க ஆன் பண்ணாமலே இந்த ரூம் எவ்வளவு வெளிச்சமா இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். சிம்பிளா சொல்லணும்னா கருப்பா இருக்கிறவங்களும் பகல்ல லைட்டே போடாம இந்த ரூம்ல அவ்வளவு வெளிச்சமா தெரிவாங்க. அடுத்ததா நீங்க பார்க்க போறது, ஏற்கனவே இங்க ஒரு விண்டோ சொல்லிட்டோம், இங்க ஒரு நாலுக்கு நாலு விண்டோ இருக்கு. இது வந்து பெட்ரூம்ல விண்டோ இல்லைங்க, விண்டோல பெட்ரூம், அந்த அளவுக்கு வெளிச்சமா இருக்கும். அடுத்ததா நம்ம எல்லாரும் மெயினா கேட்கறது ஷெல்ஃப் ஆப்ஷன் என்ன இருக்கு, லாஃப்ட் ஆப்ஷன் என்ன இருக்கு. இந்த ரெண்டு ப்ரொவிஷனுமே உங்களுக்கு இந்த பன்னிரெண்டுக்கு பத்து அப்படிங்கிற பெட்ரூம்லயே கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் நம்ம மெயினா பார்க்க போறது ஏற்கனவே சொன்ன மாதிரி டோரு. மெயின் டோர் உங்களுக்கு டீ கூட்ல கொடுத்துருக்கோம். இந்த பெட்ரூமோட டோர் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ரெடிமேட் டோர் ஆப்ஷன்ல கொடுத்துருக்கோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சேனல் வீடு வீட்டுமனை சந்தையிலேருந்து நான் உங்கள் ஷோபி. திருச்சியில் நம்ம இப்போ ஒரு லேண்ட் வாங்கணும்னு முடிவு பண்ணுறோம்னா அதை சுற்றி என்னெல்லாம் ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்னு யோசிப்போம். நம்ம சைட்லேருந்து ஃபைவ் டு டென் மினிட்ஸ் டிஸ்டன்ஸில் பஸ் ஸ்டாப் இருக்கணும், ஸ்கூல்ஸ் இருக்கணும், காலேஜஸ் இருக்கணும், ஹாஸ்பிட்டல் இருக்கணும், பெட்ரோல் பங்க் இருக்கணும்னு யோசிப்போம். அது மட்டும் இல்லை, நம்ம வாங்குற சைட்டு கேட்டட் கம்யூனிட்டியாக இருக்கணும், டிடிசிபி ரேரா அப்ரூவலோட இருக்கணும், தார் ரோடு இருக்கணும், சிசிடிவி கேமரா இருக்கணும், சோலார் ஸ்ட்ரீட் லைட் இருக்கணும், கவர்மெண்ட்டோட த்ரீ ஃபேஸ் இபி லைன் இருக்கணும், வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும், ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும், சில்ட்ரன்ஸ் பார்க் இருக்கணும். இதெல்லாம் யோசிப்போம் இல்லைங்க. இப்படி எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கிற இடம் தான் நம்ம சைட் சிகேபி அவென்யூ. அதுவும் இவ்வளோ ஃபெசிலிட்டிஸோட ஸ்கொயர் ஃபீட் ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபா ரேட்டோட கொடுக்குறோங்க. ரிஜிஸ்ட்ரேஷனும் ஃப்ரீ பண்ணி கொடுக்குறோங்க. இந்த சைட் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனல் வீடு வீட்டுமனை சந்தையை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கால் பண்ணுங்க, உங்கள் பிளாட்டை புக் பண்ணிக்கோங்க. Thank you.
அடுத்ததா பார்க்க போறது இந்த வீட்டோட ரெண்டாவது பெட்ரூம். இந்த பெட்ரூமோட சைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதினாலுக்கு பத்து அப்படிங்கிற ஒரு நல்ல பெரிய மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்கோம். இந்த மாஸ்டர் பெட்ரூம்லயும் உங்களுக்கு வால் கலர் வந்து ஒரு எல்லோ டிசைன்லையும் மேலையும் உங்களுக்கு வாலோட எட்ஜஸ் வந்து ஜஸ்ட் ஒரு கார்விங் டிசைன்ல ஒரு ஃபால் சீலிங் மாதிரியே டிசைன் பண்ணி கொடுத்துருக்கோம். இதுல உங்களுக்கு ஏசிக்கான ப்ரொவிஷன்ஸ் நாலுக்கு நாலுல ஒரு வென்டிலேஷன் விண்டோ யூபிவிசில பிளஸ் கடப்பால ஷெல்ஃப்ஸ், மேல லாஃப்ட் எல்லா ப்ரொவிஷன்ஸுமே இருக்கு. விண்டோ ரெண்டு விண்டோ கொடுத்துருக்கோம். நாலுக்கு நாலுல உங்களுக்கு ரெண்டு விண்டோ இருக்கு. வெஸ்ட் ஃபேசிங்ல ஒரு விண்டோவும் சவுத் ஃபேசிங்ல ஒரு விண்டோவும் கொடுத்துருக்கோம். அடுத்ததை பார்க்க போறது இந்த மாஸ்டர் பெட்ரூமோட அட்டாச் டாய்லெட் ஆப்ஷன். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏழுக்கு நாலு அப்படிங்கிற ஒரு ஸ்பேசியஸான ஒரு அட்டாச் டாய்லெட் ஆப்ஷன் கொடுத்துருக்கோம் வித் வெஸ்டர்ன் கிளாஸோட. இதுல உங்களுக்கு ஷவர் ஆப்ஷன்ஸ் எல்லாமே ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடிஷ்னலா இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏழு அடி வரைக்குமே இப்போ நம்ம எல்லா வீடுகள்லையுமே எக்ஸ்பெக்ட் பண்ற மாதிரி வால் டைல் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இதோட டோர் ஆப்ஷன் பாத்தீங்க அப்படின்னா யூபி யூபிவிசி ஆப்ஷன்ல கொடுத்துருக்கோம்.
நாம இப்போ அடுத்ததா வந்து இந்த வீட்டோட மூணாவது ரூம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் பெட்ரூமோட common toilet ஆப்ஷன். இந்த common toilet ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டுக்கு அஞ்சு அப்படிங்கிற ஒரு நல்ல ஸ்பேசியஸான ஒரு common toilet ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். With Indian closet and shower ஆப்ஷன்ஸோட provide பண்ணியிருக்கோம். நம்ம இப்போ ரெகுலராகவே பார்க்குற மாதிரி உங்களுக்கு இந்த காமன் டாய்லெட்லையுமே உங்களுக்கு செவன் ஃபீட் வரைக்கும் வால்டைல் ஆப்ஷன், ஷவர் எல்லா ஆப்ஷனுமே நம்ம கொடுத்துருக்கோம். அடுத்ததாக நம்ம பார்க்க போறது பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீட்டோடைய மூணாவது ரூம். வழக்கமாவே நம்ம த்ரீ பிஹெச்கே அப்படின்னு சொல்லும் போது மூணு பெட்ரூம் எதிர்பார்ப்போம். மாஸ்டர் பெட்ரூம் பெரியவங்களுக்கு, செகண்ட் பெட்ரூம் ஒரு வயசானவங்களுக்கு, மூணாவது பெட்ரூம் அப்படிங்கும்போது கிட்டத்தட்ட நம்ம அதே சைஸ்ல எதிர்பார்ப்போம். ஆனா இந்த வீட்டை பொறுத்தவரை நம்ம டிஃப்ரெண்டா என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னா கிட்ஸ் ரூம் அப்படின்னு பண்ணிருக்கோம். இது வந்து நம்ம பேருக்கு கிட்ஸ் ரூம் அப்படிங்கிறது சைஸுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு எட்டுக்கு ஆறு அப்படிங்கிற ஒரு சின்ன சைஸ்ல தான் நம்ம இந்த ரூம் கொடுத்துருக்கோம். இந்த ரூம்லயுமே உங்களுக்கு கடப்பால ஷெல்ஃப்ஸும் மேலேயே, அதாவது கடப்பாவோட மேல ஷெல்ஃப் டாப்லையும் ஸ்டோர் பண்ணிக்கிற மாதிரி உங்களுக்கு ஆப்ஷன் இருக்கு. இந்த பெட்ரூமுக்கும் நம்ம ஒரு டோர் கொடுத்துருக்கோம். இதை நீங்க இதர் பெட்ரூமாவோ இல்ல ஸ்டடி ரூமாவோ இல்ல இது நார்த் ஃபேசிங் வீடு அப்படிங்கிறதுனால ஈஸ்ட் ஃபேசிங்ல இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு பூஜை யூனிட் மாதிரி போட்டு இதை ஒரு பூஜை ரூம் ஆப்ஷனாவோ நீங்க யூஸ் பண்ணணும்னா யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததான் நம்ம பார்க்க போறது பாத்தீங்க அப்படின்னா இந்த வீட்டினுடைய ஒரு மெயினான ஏரியா கிச்சன். இந்த கிச்சனோட சைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பனிரெண்டுக்கு ஆறு, கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட் ஆப்ஷனை நம்ம கிச்சனுக்காக ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இதுல உங்களுக்கு ஃபுல்லாவே கிரானைட்ல குக்கிங் பிளாட்ஃபார்ம் ஆப்ஷனும், நார்த் ஃபேசிங் வீடு அப்படிங்கிறதுனால ஈஸ்ட் ஃபேசிங்ல குக்கிங் பிளாட்ஃபார்ம் கொடுத்துருக்கோம். இந்த குக்கிங் பிளாட்ஃபார்முக்கு மேலேயே உங்களுக்கு ஈஸ்ட் ஃபேசிங்ல, அதாவது வென்டிலேஷன் பிளஸ் நீங்க சமைக்கிற ஸ்மெல் வெளில போறதுக்காக இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு விண்டோ ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். வழக்கமாவே நம்ம குக் பண்றதுக்கு லெஃப்ட் சைட்ல உங்களுக்கு வாஷ் பேஷன் ஆப்ஷன் இருக்கிறது பெட்டரா இருக்கும் அப்படிங்கிறதுனால இதுல எஸ்எஸ்ல உங்களுக்கு வாஷ் பேஷன் ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். இதுக்கு அப்படியே ரைட் சைட்ல கிராசரி ஸ்டோர் பண்றதுக்காக உங்களுக்கு கடப்பாளைய ஷெல்ஃப்ஸும் மேல மற்ற திங்ஸ் எல்லாமே அரேஞ்ச் பண்றதுக்காக உங்களுக்கு லாஃப்ட் ப்ரொவிஷன்ஸும் கொடுத்துருக்கோம். அடுத்ததான் நம்ம பார்க்க போறது பாத்தீங்க அப்படின்னா இந்த வீட்டினுடைய பேக் டோர். இந்த வீட்டினுடைய பேக் டோரும் உங்களுக்கு ஒரு உடன் டோர் ஆப்ஷன்ல தான் கொடுத்துருக்கோம். அடுத்ததா பாக்குறது இந்த பேக் டோருக்கு வெளியில இருக்கக்கூடிய சேஃப்டி கேட். இந்த வீட்டினுடைய மாஸ்டர் பெட்ரூம் உங்களுக்கு ஒரு அட்டாச்சு ஆப்ஷன், செகண்ட் பெட்ரூம் கிட்டத்தட்ட அதுக்கு ஈக்குவலான சைஸ்லேயே காமன் ஆப்ஷன். மூணாவது ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்ஸ் ரூம் இல்லை ஒரு பூஜை ரூமாவோ இல்லை நம்ம மற்ற ஸ்டோரேஜ் ரூம் மாதிரியோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் தாண்டி இந்த வீடியோவில் ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி ஆயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டை உங்களுக்கு ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட் பில்டப் பண்ணி பேலன்ஸ் ஒரு செவன் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டாக உங்களுக்கு ஃபுல்லாகவே சரௌண்டிங்கில் கொடுத்துருக்கோம். வீட்டோ வீடியோவோட ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரியே ஃப்ரண்ட்ல உங்களுக்கு கார்டனிங் ஆப்ஷன் இருக்கிறது. ஸோ இந்த வீட்டை சுற்றிலுமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கிற அளவுக்கு உங்களோட தொட்டிகள் ஏதாவது செடி வச்சுக்கணுன்றீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா இந்த ஏரியா ஃபுல்லாகவே நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்பேஸே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மினிமம் ஒரு அஞ்சு அடி கேப் இருக்கிற மாதிரியே விட்டால் தான் கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம இந்த வீட்டோட முக்கியமான விஷயங்கள், அதாவது மூணு பெட்ரூமு, உங்களுக்கு கிச்சன், ஹாலு, இந்த வீட்டோட சரௌண்டிங் ஏரியா எல்லாமே பார்த்துட்டோம். நீங்க மெயினா கேட்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயத்த முன்னாடியே சொல்லிட்டோம். அதாவது இந்த வீட்டோட லேண்ட் ஏரியா, build up, budget, இது எல்லாமே நம்ம முன்னாடியே சொல்லிட்டோம். அடுத்து நாம சொல்ல வேண்டியது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த வீடு சரியா எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, நம்ம திருச்சி திண்டுக்கல் நேஷனல் ஹைவேல இருந்து ஆறு கிலோமீட்டர்ல இருக்கக்கூடிய சின்ன ரெட்டிப்பட்டி அப்படிங்கிற இடத்துல தான் நமக்கு இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டினுடைய சுத்திலும் என்னென்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, R T O office, district court, collector office, T N P L factory, பக்கத்துலேயே உங்களுக்கு வீரமலை என்கிற ஒரு மலை, அந்த மலை மேலே ஒரு கோயில், இந்த மாதிரி உங்களுக்கு எல்லா வசதிகளும் இருக்கக்கூடிய ஒரு ஏரியால தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இது ஒரு கேட்டட் கம்யூனிட்டி. மெயின் என்ட்ரன்ஸ்ல இருந்து தேர்ட்டி ஃபீட் ரோட்லயே ஜஸ்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அஞ்சாவது வீடா நார்த் ஃபேசிங்ல அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டோட பட்ஜெட் திரும்பவும் சொல்றேன், ஃபிஃப்டி லேக்ஸ். இந்த வீடு உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ல தெரியிற அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. வழக்கமா நீங்க எங்களோட சேனலுக்கு ஆதரவு அளித்து வர்ற மாதிரி வருங்காலத்திலையும் எங்களோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ஆதரவு அளிக்கணும்னு வேண்டிக்கிறோம். எங்களோட ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. தொடர்ந்து உங்களுடைய வீடு, நிலம் வாங்க, விற்க, ஒத்திக்கு, வாடகைக்கு, இந்த மாதிரி எந்த வித தேவைகளுக்கும் எங்களோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிய அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.